அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் சூப்பரான ஒரு ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு பிரியாணி மாதிரி இருந்தாலும் சமைக்கிற மெத்தடெல்லாம் பிரியாணியை விட ரொம்பவே வித்தியாசமானது. அதே நேரம் ரொம்பவே ஈஸியான மெத்தடும் கூட. வாங்க இந்த ரைஸ் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு நான் 1 கிலோ கிட்ட இறைச்சி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு கொஞ்சமாக கருவாப்பட்டை, அதோட கொஞ்சமாக 4-5 ஏலக்காய் சேர்த்திக்கொள்ள வேண்டும். அதே நேரம் எங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். இது எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி ஒரு கரண்டியால் பெரட்டி விட்டுட்டு நாங்கள் இதை மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வேகிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இறைச்சியில் உள்ள தண்ணியே போதுமானது இந்த இறைச்சி வெந்து வாரத்துக்கு. அது ஒரு பக்கம் வெந்து கொண்டு இருக்கட்டும். நான் இந்த டைமில் ஒரு 500 கிராம் அளவுக்கு கத்தரிக்காய் எடுத்துக்கொண்டு கத்திரிக்காய் நல்லா கழுவிட்டு அதில் நெட்டி பகுதிகளை வெட்டி விட்டுட்டு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இந்த ரைஸ் சமைக்கிறதுக்கு இறைச்சி கறி அதோட கத்திரிக்காய் மெயினாக சேர்த்த போகிறது இது ரெண்டும் தான். இப்போ கத்திரிக்காவை இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் கட் பண்ணுற டைமில் ரொம்பவே பெருசாக இல்லாமல் கொஞ்சம் மெல்லுசாக மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் நாங்கள் பொரிக்கிற டைமில் இது குயிக்காக பொரிப்படும். நான் இதை மாதிரி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் கத்திரிக்காய் கட் பண்ணுற டைமில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், கத்திரிக்காய் வந்து குயிக்காகவே கரை பிடிக்கும். அந்த மாதிரி கரை பிடிச்சிச்சுன்னு சொன்னால் கத்திரிக்காய் கசக்கும். அதால் இதை மாதிரி உப்பு கலந்த தண்ணி நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த தண்ணிக்கு உப்போடு சேர்த்து மஞ்சளும் கொஞ்சமாக சேர்த்தி கொண்டாலும் நல்லது. மஞ்சள் உப்பு ரெண்டையும் சேர்த்து இதை மாதிரி கத்திரிக்காய் போட்டு அதில் கழுவி எடுத்துக்கொண்டால் கரை பிடிக்காது. நான் இங்கே சேர்த்திருக்கிறது உப்பு மட்டும்தான், மஞ்சள் சேர்த்தலை. நான் இதை மாதிரி உப்புல போட்டு எல்லாம் நல்லா கழுவி எடுத்துட்டு எண்ணெயை கொதிக்க வச்சு எண்ணெயில் போட்டு இதை மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், நாங்கள் கத்திரிக்காய் பொரிக்கிற டைமில் இதை மாதிரி பிரட்டி விட்டு எல்லா பக்கங்களும் வேகுற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் கத்திரிக்காய் பொரிக்கிற டைமில் எங்களோட அடுப்பு எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். லோ ஃப்ளேமில் வச்சோன்னு சொன்னால் கத்திரிக்காய் நிறைய எண்ணெயை குடிக்கும். ஸோ அதை தவிர்க்க வேணும்னு சொன்னால் நாங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். தீயாத முறைக்கு பார்த்துக்கொள்ள வேணும். கத்திரிக்காய் வேகுத அதே டைமில் நான் ஒரு கேரட்டையும் எடுத்து தோலை சீவிட்டு கழுவிட்டு இதை மாதிரி நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். நான் கேரட் வெட்டினா அந்த கெப்பில் கத்திரிக்காவும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாங்கள் கத்திரிக்காவை இறக்கி எடுத்துக்கொள்ளலாம்.
நான் எண்ணெயெல்லாம் வடிய விட்டு கத்திரிக்காவை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கொள்கிறேன். இதை மாதிரி நான் எல்லா கத்திரிக்காவையும் வெட்டி பொரிச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், நான் ஒரு கேரட்டை ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதோட கொஞ்சமாக க்ரீன் பீஸ் சேர்த்திக்கொள்கிறேன். இந்த ரைஸுக்கு நான் மெயினாக சேர்த்த போகிறது இறைச்சிக்கறி, அதோட கத்திரிக்காய், அதோட கொஞ்சமாக க்ரீன் பீஸ் கேரட் ரெண்டும் எடுத்துக்கொண்டு. உங்களுக்கு க்ரீன் பீஸ் கேரட் வேணாம்னு சொன்னால் அதை தவிர்த்து கொள்ளலு. பாருங்கள், நான் குக் பண்ணின இறைச்சியும் நல்லா குக்காகி வந்திருக்குது. நான் தண்ணி எதுவுமே சேர்த்தலை, இறைச்சியில் உள்ள தண்ணி தான் அது. அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு பாருங்கள், இப்போ நான் ரைஸ் குக்கரில் ஒரு 2லேருந்து 3 தேக்கரண்டி வார அளவுக்கு பட்டரை சேர்த்திக்கொண்டேன். ரைஸ் குக்கர் சூடாக இருக்கிற டைமில் பட்டரை சேர்த்தினதால அது உருகிருச்சு. இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக ஏலக்காய், கருவாப்பட்டை, ரம்பை அதையெல்லாம் சேர்த்து நல்லா இதில் வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்ளேலு. அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நான் கட் பண்ணி எடுத்த கேரட், அதோட க்ரீன் பீஸ் அதுகளையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு கட்டி தேங்காய் பால் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட நான் இறைச்சி குக் பண்ணினேன் இல்லையா, அதில் இருந்துச்ச தண்ணி, அந்த தண்ணியையும் இந்த ரைஸை குக் பண்ணுறதுக்கு சேர்த்திக்கொள்ள வேணும். அந்த தண்ணியையும் வடித்து இதை மாதிரி சேர்த்திக்கொண்டேன். இப்போ நான் இதுக்கு ஒரு 500 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துக்கொண்டேன். அரிசியை கழுவிட்டு சேர்த்திக்கொள்கிறேன். நான் இதுக்கு சேர்த்திருக்கிறது பாஸ்மதி அரிசி. அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொண்டேன். நான் பாஸ்மதி ரைஸை குக் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்க்குற டைமில் விரலை விட்டு பார்ப்பேன். விரலில் நுனியிலிருந்து அந்த இரண்டாவது கோட்டுற அளவுக்கு தண்ணி இருந்தால் பாஸ்மதி ரைஸுக்கு அது போதும். வேறு வேறு அரிசிகளுக்கு தண்ணியில் அளவு வித்தியாசப்படும். இப்போ நான் அவிச்செடுத்த இறைச்சிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கொள்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நாங்கள் அதிகமாகவே ஊற்றிக்கொள்ள வேணும். அதோட மிளகாய்த்தூள், அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதோட சரக்குத்தூள், கறி பவுடர்னு சொல்லுவோம், அதுவும் எங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கொள்ள வேணும். கறி பவுடர் அளவு வந்து ஒரு 3லேருந்து 4 கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொள்ளலும். அதே நேரம் மிளகாய்த்தூள் எங்களோட காரத்துக்கு ஏற்ப நாங்கள் சேர்த்திக்கொள்ள வேணும். இப்போது எங்களோட அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி கையால் நல்லா கிளறி விட்டு இதை நாங்கள் எண்ணெயிலே பிரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த இறைச்செல்லாம் ஆல்ரெடி குக்காக இருக்கிறதால இந்த மசாலா தூளெல்லாம் இறைச்சோடு சேர்ந்து வேகிற அளவுக்கு நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா தூள் தீயாத அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நான் மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்திக்கொள்கிறேன். இந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் இதுக்கு வெங்காயம் சேர்த்த வேணும். மசாலா தூள் எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு பாருங்கள், வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நான் இதை மாதிரி நல்லா எல்லாம் பிரட்டி விட்டு வெங்காயம் எல்லாம் வதங்குற அளவுக்கு நாங்கள் வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதை நாங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இறைச்செல்லாம் ஆல்ரெடி வெந்தது தான். நாங்கள் அதிக அளவாக வேக வச்சா இறைச்செல்லாம் களி மாதிரி வந்துடும்.
இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் தக்காளி ஒரு 3லிருந்து 4 தக்காளி வரைக்கும் கூட சேர்த்திக்கொள்ளலும். அதெல்லாம் அப்படியே லோ ஃப்ளேமில் வேக வச்சுட்டு நாங்கள் பொரித்து எடுத்த கத்திரிக்காயையும் இப்போ குக் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். மசாலா தூள் எல்லாம் ஆட் பண்ணி அதுக்காக வேண்டி ஒரு பாதி வெங்காயம், அதோட ஒரு 3லிருந்து 4 பச்சை மிளகாய் அளவுக்கு கூட எங்களுக்கு சேர்த்திக்கொள்ளலும். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதோட கொஞ்சமாக மிளகாய் தூள். நான் பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறதால கொஞ்சமாக தான் மிளகாய் தூள் சேர்த்திக்கொண்டேன். அதோட ஒரு கரண்டிக்கு கறி பவுடர், அதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு சீனி சேர்த்திக்கொள்ள வேணும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த டைமில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். அடுத்தது நான் பொரிச்செடுத்த கத்திரிக்காவை இதோட சேர்த்திக்கொள்கிறேன். அடுத்தது நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் கத்திரிக்காவுக்கு உப்பு சேர்த்து பொரிச்சதால் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட ஒரு 1.5 தேக்கரண்டி அளவுக்கு வெள்ளை வினிகர் சேர்த்திக்கொள்ள வேணும். வினிகரை சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் கத்திரிக்காவெல்லாம் இதை மாதிரி பிரட்டி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் பிரட்டுற டைமில் கத்திரிக்காயெல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து உடையாத அளவுக்கு பார்த்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடி விட்டு ஒரு 3 to 4 minutes வேக வச்சு எடுத்துக்கொண்டால் சரி. பாருங்கள், ஒரு 4 மினிட்ஸ்க்கு பிறகு எங்களோட கத்திரிக்காவெல்லாம் நல்லாவே குக்காகி வந்திருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே நேரம் எங்களோட இறைச்சியும் நல்லா வெந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் எண்ணெயிலேயே வதங்கி வெங்காயம் எல்லாம் வந்திருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் ரைஸ் குக்கரில் ஆல்ரெடி வேக வச்ச ரைஸுமே பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குது. பாருங்கள், இறைச்ச காட்டுறேன். பாருங்கள், எந்த விதமான தண்ணியும் இல்லாமல் நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கி வெந்து வந்திருக்குது. இப்போ நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னென்னு சொன்னால், நாங்கள் குக் பண்ணினா இறைச்ச இதை மாதிரி ஒரு சட்டி எடுத்து கொஞ்சமாக போட்டுக்கொள்ள வேணும். அதே நேரம் நாங்கள் குக் பண்ணி எடுத்த கத்திரிக்காவையும் இதை மாதிரி போட்டுக்கொள்ள வேணும். பிறகு நாங்கள் குக் பண்ணின ரைஸையும் இந்த கறிகளுக்கு மேலால் இதை மாதிரி எல்லா பக்கங்களுக்கும் பரப்பி விட்டு போட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் இது போடுற டைமில் எங்களோட ரைஸ் கறியெல்லாம் சூடாக இருக்க வேணும். ஆறினத்துக்கு பிறகு போட்டேன்னு சொன்னால் அந்த டேஸ்ட் வராது.
நான் ஒரு லேயர் ரைஸை போட்டுட்டு அதுக்கு மேலால் திருப்ப இறைச்சி கத்திரிக்காய் ரெண்டையும் போட்டேன். அதுக்கு மேலால் திருப்ப இன்னொரு லேயருக்கு ரைஸை போட்டு எடுத்துக்கொண்டேன். இப்போ நாங்கள் இதை சூட்டோடே இதை மாதிரி மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே வைக்க வேணும். எங்களோட ரைஸ் கறியெல்லாம் உள்ளுக்கு சூடாகவே இருக்குது. இதில் உள்ள சூடு ஆவியெல்லாம் வெளியே போகாமல் நான் இதை மாதிரி ஒரு ஃபொயில் பேப்பரால் கவர் பண்ணிக்கொள்கிறேன். பிறகு மூடியை போட்டு இதை மாதிரி மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வச்சுக்கொள்கிறேன். ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு பாருங்கள், சோத்துல சூடு எல்லாம் போகாமல் அப்படியே இருக்குது. உங்களுக்கு பார்த்தா விளங்கும். நான் திறக்கிற டைம்லேயே ஆவி போகிறது. அதே நேரம் கறியில் உள்ள ஒயில் எல்லாம் நல்லா ரைஸில் இறங்கி இருக்குது. அதே நேரம் கறியுமே நல்லா ரைஸோடு சேர்ந்து இருக்குது. நாங்கள் பிரியாணி செய்கிற டைமில் தம் போட்டு எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி எங்களோட இந்த ரைஸும் சூப்பராக வந்து இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கு. நாங்கள் இதுக்கு பிரியாணிக்கு சேர்த்துற அளவுக்கு அதிக அளவு மசாலா சேர்த்தலை. மசாலா வந்து கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி இந்த மெத்தடில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு பிறகு அடிக்கடி செய்வீங்க. கத்திரிக்காய் சோறு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இந்த கத்திரிக்காய் சமைக்கிற டைமில் நாங்கள் இதுக்கு கொஞ்சமாக சீனி சேர்த்தினோம். அதே நேரம் வினிகர் சேர்த்தினோம். சீனி வினிகர் சேர்ந்து இந்த கத்திரிக்காவோடு சேர்ந்து இந்த ரைஸுக்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எங்களோட ரைஸ் கூட நல்லா உதிரி உதிரியாக உடையாமல் குலையாமல் நல்லா பர்ஃபெக்டாக குக்காகி வந்திருக்குது. நாங்கள் பிரியாணி சமைக்கிற டைமில் ரைஸுக்கு தண்ணீர் அளவை கூட குறைய வச்சுட்டோம்னு சொன்னால் ரைஸ் வந்து சரியாக குக் ஆகுது. அதிக அளவு வச்சா குழஞ்சிரும். ஆனால் நாங்கள் இந்த ரைஸை வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பர்ஃபெக்டாக எங்களோட ரைஸ் குக்கர்லேயே குக் பண்ணி எடுத்துக்கொள்ளிலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ஒரு முறைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.